என்ன
ஆரம்பம்லாம் சொல்லணும், ஆரம்பம்லாம் சொல்லணும். என்ன இப்படிதானே பண்றீங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் கல்லாட்டமா ஆடுவார்.
ட்ரெஸ் கல்லாட்டமா? இந்த புளி முட்டை பூ முட்டை எல்லாம் செல்லாது, நல்ல பாட்டு சொல்லு.
இளஞ்சு
காட்டி கொடுக்கிறதே கண்ணே காட்டி.
நீங்க இதை சாக்கச்சி ஊத்துவீங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு ஆமா நாளைக்குல கொஞ்ச நாள் ஆயிட்டுல வீடியோ கேம் போட்டு, இந்த கேம் போட்டு நாளாயிட்டு, அதுக்கு தான் டெய்லி போடுறோமே.
கேம் போட்டு சரி சரி சரி
கேம் போட்டு நாளாயிட்டு ஒரு ரெண்டு கொஞ்ச நாளுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு வாரம் இருக்காது, ஒரு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். பிறகு ஒரு கேம் இன்னைக்கு இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேம். பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னா, முதல்ல கேம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த கேம் என்னன்னா, பாட்டில் உள்ள மிடில் லைனை வந்து ஏதாவது ஒரு பாட்டில் உள்ள மிடில் லைனை வந்து பாடி காட்டணும். அது என்ன பாட்டு அப்படிங்கிறத வந்து, ஆமா பாட்டோட ஸ்டார்டிங் அது என்ன பாட்டு, ஆமா என்ன பாட்டுங்கிறத சொல்லணும்.
தொடக்கத்தை வந்து சொல்லணும், பாட்டோட ஸ்டார்டிங்கை வந்து பாடணும். சரி ஓகே,
அப்படி நான் ஒரு அஞ்சு கேட்பேன், நீ ஒரு அஞ்சு கொஸ்டின் அது மாதிரி கேட்கணும்.
நான் உடனே ஓகே
தப்பா சொன்னவங்களுக்கு வந்து இதுல பவுடர் வச்சிருக்குது, கேமராவில் தெரியாது நினைக்கிறேன். அந்த பவுடரை எடுத்து டொயிங்னு தெரியும். சரியா? இப்போ கொண்ட கட்சி கொண்டா இது தொடர்ந்துக்கும்.
சரி
இது வந்து சும்மா ஒரு சாம்பிளுக்கு என்ன
ம் சரி ஓகே ஓகே. இந்த கேமை நம்ம ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த மாதிரி கேம் வந்து நீங்க விரும்புனீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே, வீடியோக்குள்ள போலாம்.
ஓகேவா? வீடியோக்குள்ள போமா?
ஓகே, நீங்க கேளுங்க, நீங்களே ஃபர்ஸ்ட் எல்லாமே கேளுங்க.
ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நீங்க கேட்குறியா நான் கேட்குறேன்? ஆ நானா?
என்ன
சரி ரைட்டு, கொஸ்டின்லாம் பார்க்க கூடாது, நான் கேட்கறது மட்டும்தான்.
அந்த மாதிரி முதல் கேள்வி.
முதல் கொஸ்டின், நான் வந்து எல்லாமே ரொம்ப ஈஸியான பாட்டு. இதுல வந்து உங்களுக்கே தெரிஞ்சிடும் கைஸ். என்னன்னா நான் வந்து சரண்யா கரெக்டா சொல்லிட்டு பாவம் அப்படின்னு பார்த்து எல்லாம் ஃபேமஸான சாங் வந்து ரொம்ப ஈஸியானதா எடுத்து வச்சிருக்கேன்.
ஐயோ
அவ எப்படி எடுத்து வச்சிருக்கான்னு பார்ப்போம், சரியா?
சரி பார்க்கலாம்.
ம் ஃபர்ஸ்ட் என்னன்னா, கட்டுனா தட்டுற தட்டுனா கட்டுற வாமா கொல்லுதே வெறி.
ஆ
என்ன இருக்க படுத்தா?
ஐயோ, எனக்கு நல்லா தெரியும், ஆனா இப்ப ஞாபகம் வர மாட்டேங்குது.
தட்டுனா கட்டுற.
ஐயோ
அது குறிப்பிட்ட டைம் தான் உண்டு, ரொம்ப லேட் ஆச்சுனாலும் அவ்வளவுதான், அவுட்டு தான். கட்டுனா தட்டுற தட்டுனா கட்டுற வாமா கொல்லுதே வெறி.
ரஜினி முருகன் படம் பேரு.
சரி பரவாயில்லையா, சொல்லிட்டல கரெக்டா பத்து செகண்ட்.
அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆனா அந்த பாட்டு ஃபர்ஸ்ட் தொடக்கம் வந்து தெரிய மாட்டேங்க.
One two
மெல்ல என்னங்க பத்து. ஐயோ
three four five six seven eight nine ten.
so first வர மாட்டேங்குதா தொடக்கம்.
டட்டடை டடடன் டடடன் டடடன்.
முத தடவை
இங்க வா இங்க வா, இங்க காட்டு இங்க காட்டு இங்க காட்டு. லேசா மிஸ். ஒரு சைடு மிஸ் தான் இருக்கு. அடுத்த இது பண்ணும்போது இந்த சைடு மிஸ்.
மீசெல்லாம் போடக்கூடாது.
அது எதுனாலும் போடலாம். சரி சரி ரைட்டா.
நீங்க சொல்லுங்க, முதல் தொடக்கம் வந்து சொல்லுங்க.
பாட்டா உன் மேல ஒரு கண்ணு அடி நீதான் முத பொண்ணு.
சரி, ஆமா ஆமா, சரி சரி,
சரியா? நெக்ஸ்ட் நீ கேக்குறியா நான் கேட்கட்டா?
நீங்களே ஃபர்ஸ்ட் ஃபுல்லா கேளுங்க.
ஓ எல்லா கொஸ்டினும் நானே கேட்டுறவா?
ஆ கேளுங்க கேளுங்க கேளுங்க.
அஞ்சும் அங்க பார்க்க கூடாது என்ன சொன்னியா?
ஆ அந்த பார்க்கல பார்க்கல.
சரி நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கொஞ்சம் வண்ண தோகை ஒன்று. என்ன ஒரு மீச போட்டுடலாம் நினைக்க. நெஞ்சில் என்னை நாளும் வைத்து கலக்கிட்டேமா.
தென்மதுரை வைகை நதி பாடு.
அது எவ்வளவு ஈஸியான பாட்டு எடுத்திருக்கேன் மாமா.
ம், எப்படி எப்படியோ சொல்லிட்டாப்பா.
சூப்பர். சரி, ரைட் ரைட் ஓகே. ஆ சரி, ரெண்டு கொஸ்டின் முடிஞ்சிட்டு மூணாவது என்ன?
ஆ.
நீ பாத்தியோ?
ஏய் சரி பாக்கல, இந்த பாட்டு தெரியாதா?
சரி சரி ரைட்டா.
ஆ.
மொதல் பாட்டம் தான் இப்படி சொன்னா.
ஆமா, அது வந்து எனக்கு டக்குன்னு ஃபர்ஸ்ட் ஞாபகம் வரல ஃப்ரெண்ட்ஸ்.
சரி, இதுவும் ஒரு ரொம்பவே ஃபேமஸான சூப்பர் ஹிட் பாட்டு தான்.
சூப்பர் ஹிட் ஐயோ ஏமா.
உன் சேலை நூலாக வா, நான் உன் கூந்தல் பூவாக வா, உன் சேலை நூலாக வா,
இது ஒரு தடவை சொல்லிட்டு ஒரு இடையில சொல்லிட்டேன்.
நான் உன் கூந்தல் பூவாக வா. பாடுமா சேர்ந்து.
ஒரு பட்டாம்பூச்சி நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றது, அது சுற்றி தப்பிச்சிட்டேன்.
நெஞ்சுக்குள்ளே சுற்றுகின்றது. ரெண்டாவது மீச,
ரெண்டாவது தப்பிச்சிட்டேன்.
ரெண்டாவது மீச வாங்க வேண்டாம் என்ன?
பரவாயில்லையே, ஆனா ஈஸியா தான் பண்ணிருக்காங்க.
பரவாயில்ல, ரைட்டு.
பரவாயில்ல.
ரொம்ப ஈஸி, சூப்பர் ஃபேமஸ் பாட்டுலாம் எல்லாம் தெரியாடி என்ன பண்ண. சரி, பார்த்தாலும் பாக்கலையே தெரியலையே, திடீர்னு பா.
ஆ, இந்த பாட்டுலாம் எனக்கு நல்லா தெரியும். விஜய் பாட்டுலாம் கொஞ்சம் தெரியும் எனக்கு, பரவாயில்லாம தெரியும்.
எல்லா பாட்டும் தெரியுமோ? விஜய் பாட்டு தெரியுமா? அப்ப இன்னொரு விஜய் பாட்டு வந்து கேட்க சொல்லுது பாப்போம். அதுவும் விஜய் பாட்டு தான். அடுத்தல விஜய் பாட்டு தான் சொல்றேன் பாரு. என்னை விட்டு தென்றல் கொஞ்சம் தள்ளி சென்றது, நான் உந்தன் பேரை சொன்ன போது அள்ளி கொண்டது. என்னை விட்டு தென்றல் என்று தள்ளி சென்றது.
நீ உள்ளுக்க உள்ளுக்க பா சொல்லக்கூடாது எனக்கு, அப்படின்னா மறந்துடும்.
என்னை விட்டு தென்றல். ஒன், என்ன ஒன் டைம் ஆயிட்டுங்களா?
என்ன கூடாது, என்ன கூடாது.
Two, three, four, five, six.
ஐயோ, தொடக்கம் வரமாட்டேங்குது.
என்னை விட்டு தென்றல் கொஞ்சம் தள்ளி சென்றது, நான் உந்தன் உந்தன் பேரை சொன்ன போது அள்ளி கொண்டது.
உந்தன் பேரை சொன்ன அண்ணே
ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
நீங்க இப்ப என்ன வேணும் டக்குன்னு வர மாட்டேங்க.
அது நான்லாம் கிடையாது, அவ்வளவுதான் அப்படின்னு சொன்னானே.
ஈஸியான பாட்டு இப்படி நீங்க இடையில இடையில பண்றதாலதான் எனக்கு வர மாட்டேங்கி.
பவுடர் தான், பவுடர் தான், நல்ல வாசனையா தான் இருக்கும். பவுடர்
படிங்க முன்னாடி
ஃபைனல் அதான் ஆன்சரா? ம்
டக்குன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. அது ஈஸியான பாட்டுலாம் எப்படிதான் ஆஹ் சொல்லாமலே
சொல்லாமலே யார் பார்த்தது? ஆ
தொடக்கலாம்.
தொடக்கூடாது, சும்மா
இன்னும் ஒண்ணு இருக்கா?
என்ன ஒண்ணு இருக்கு, அஞ்சாவது. சரி, இது ரொம்ப ஈஸின்னு உனக்காக, ரொம்ப ரொம்ப ஈஸின்னு உனக்கு வந்து
ம். நீங்க என்ன ரொம்ப டென்ஷன் பண்றதுனால தான் எனக்கு மறந்து போகுது.
இல்ல இல்ல டென்ஷன்
நீங்க உள்ள உள்ள எண்ணிட்டே இருக்கனால தான் எனக்கு மறக்குது.
யாரும் மானிடரே இல்லாத இடத்தில் சிறு வீடு கட்டிக்கொள்ள தோன்றும். யாரும் மானிடரே இல்லாத இடத்தில் சிறு வீடு கட்டிக்கொள்ள தோன்றும். யாரும் மானிடரே இல்ல.
இருங்க கொஞ்சம்.
கரெக்டா பாடுதானே அப்படி?
கரெக்ட் தான், பாடுறதெல்லாம் கரெக்ட் தான். ஃபர்ஸ்ட் இது ஞாபகம் வர மாட்டேங்கல.
யாரும் மானிடரே இல்லாத இடத்தில் சிறு வீடு கட்டிக்கொள்ள தோன்றும். சிறு வீடு கட்டிக்கொள்ள தோ முடிஞ்சு போச்சு. One, your time starts now. Two, three, four, five, six, seven, eight, nine, ten. இது மாதிரி ஒரு ஈஸியான பாட்டு வந்து இது அஞ்சு பாட்டுமே ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ரொம்ப ரொம்ப ஈஸியான பாட்டு. இந்த பாட்டுக்கு மூணாவது பனிஷ்மெண்ட் வாங்குறா சரண்யா. சொல்லட்டா? பார்த்த முதல் நாள் உன்னை பார், எல்லாமே உன் நினப்புலே பாட்டு எடுத்திருக்கேன்.
அதான் நீங்க இப்படி இடையில இருந்தா எனக்கு டக்குன்னு ஞாபகம். ஏன் நினப்புல எடுத்தீங்களோ?
காட்டி கொடுக்கிறதே கண்ணே காட்டி.
நீங்க இதை சாக்கசி பூசுவீங்க பாருங்க. நான் இப்ப உங்களுக்கு என்ன பண்றேன் பாருங்க.
சரி, ரைட் ரைட் ரைட். எல்லாம் பவுடர் தான். பவுடர்லேயே நல்ல வாசனையான பவுடர் தான்.
எனக்கு இதெல்லாம் போட்டா எனக்கு பிடிக்காது.
யார்ட்லி யார்ட்லி பவுடர் நல்லா நல்லா வாசனையா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சிலர் வந்து கோதுமை மாவு ஆவாங்க, நான் பவுடர் ஆவிக்கேன், நல்லா வாசனையாக தான் இருக்கும். சரி, ரைட், நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணு.
இப்படி இருந்துட்டே ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆமா, அப்படின்னா தானே தெரியும் நீ வாங்குற பனிஷ்மெண்ட். நல்ல கதையா இருக்க, கொஞ்ச நேரம் இருக்குல்ல, என்ன தப்பு இருக்கு? அதான் பனிஷ்மெண்ட். அப்படின்னா தான் அடுத்த கேம்ல வந்து தனியாக ஈஸியானது எடுக்கணும்.
நல்லா நீங்க இப்படிலாம் என்ன பண்ணதுனால நான் உங்களுக்கு கஷ்டமா தான் கேட்பேன்.
சரி, கஷ்டமா இருந்தா ஈஸியானது கேளுமா, கவலைப்படல.
சரி, ஆரம்பிப்பா.
ம் right, I am ready, I am waiting.
நித்தம் நித்தம் உன் நினப்பு நெஞ்சுக்குள்ளே காயும், மாடு ரெண்டு பாதை ரெண்டு வண்டி எங்கே செய்யும்.
நெஞ்சு வண்டி எங்கே போ நன்னா நன்னா நன்னா.
பாத்தீங்களா நான் எவ்வளவு ஈஸியா எடுத்திருக்கேன் பாத்தீங்களா? இதோட ஈஸியா இதோட ஈஸியா எடுக்க முடியுமா?
கொடியிலே மல்லிகை பூ மணக்கு மாமாடு.
பரவாயில்ல பரவாயில்ல, போட்டு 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 போட்டு.
Success one. அடுத்தல நெக்ஸ்ட்.
முத்து மாமா என்ன விட்டு போகாதே,
சரி, இதெல்லாம் தமிழ் பாட்டே கிடையாது. நீ ஏதோ ஒரு
உசுறு போனா மீண்டும் வராதே.
நல்ல கிட்டான சாங் எடுக்கணும்.
இது நல்ல பாட்டு.
அப்ப கரெக்டா பாடு, நல்லா பாடு, இன்னொரு பாடு.
நான் இந்த லைன் தான் பாடுவேன் சரியா?
சரியா?
முத்து மாமா என்ன விட்டு போகாதே,
யார் யார் முத்து மாமா?
ஒத்த உசுறு போனா மீண்டும் வராதே.
முத்து மாமாவில பெரிய பிரச்சனையில இருக்கு. யார் அந்த முத்து மாமாவா இருக்கும்?
நல்ல நல்ல ஃபேமஸான பாட்டு தான், அப்படிதானே?
என்ன என்ன யாரு ஹீரோ?
நீங்க யாராவது இதை கண்டுபிடிச்சீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
இல்ல யாரு ஹீரோன்னு சொல்லு.
அது ஆளுலாம் எனக்கு தெரியலையே, நான் சொல்லுவேன்.
என்ன கமெண்ட் பண்ணுது? நீ இப்போ ரிசல்ட் சொல்லணும், ஆன்சர் நீ சொல்லணும்ல. நான் சொல்லட்டி என்ன படம்?
அப்புறம் அதுக்கு முன்னாடி உள்ளதை சொல்லட்டுமா?
என்ன படம் என்னது? ஆ சரி, முதல் லைன் சொல்லலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஒரு சின்ன குழு,
சரி இருங்க, சின்ன குழு.
சின்ன குழு.
அதுக்கு முன்னாடி உள்ளதை
ம் முதல் லைன்.
ஒத்தையில் ஓட கரையோரம் கத்தியே உன் பேர் சொல்வேனே, ஒத்தையில் ஓட.
ஆ ரைட் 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 ரைட். ஏய் இந்த பாட்டலாம்.
டைம் முடிஞ்சிட்டு முடிய போகுது. One two three four five six seven eight nine ten.
இரு இரு வருது. தாவணி பெண்ணே சுகந்தானா தங்கமே. ஏ சொல்லிட்டோம்ல.
தாவணி அது கிடையாது, அது வந்து ஆத்தங்கிற மனமே.
ஆ ஆத்தங்கர மரமே அதுல உள்ளதானே அதுவும்
அதுதான் ஆரம்பம் தானே சொல்லணும். அதான் நானும் இடையில எல்லாமே சொல்லுவேனே. நீங்க ஆரம்பம்லாம் சொல்லணும், ஆரம்பம்லாம் சொல்லணும்.
ஆரம்பமே. என்ன
என்ன இப்படிதானே பண்றீங்க?
என்ன கொஞ்சம் கம்மியா போச்சு. இந்த பாரு, நான் வந்து பாட்டை கண்டுபிடிச்சேன்ல, அப்படி கிடையாதா?
அது அதுதான் நான் எல்லாருக்கும் கண்டுபிடிச்சேனே. ஆரம்பம் தானே சொல்லணும். அப்பனா தான் நான் எனக்கு இவ்வளவுக்கு பூச்சே வாங்கியிருக்க மாட்டேன். நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் கேட்டதுனால பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்படிதான் கல்லாட்டமா ஆடுவார்.
இந்த மாதிரி ட்ரெஸ் கல்லாட்டமா? சரி ரைட் ஓகே.
அடுத்து
நான் உனக்கு எவ்வளவு டீசெண்டா அழகா போட்டிருக்கேன் பாரு. நீ எனக்கு எவ்வளவு?
உங்களுக்கு டீசெண்டாக தான் போட்டிருக்கு, நல்லா அழகா போட்டிருக்கு.
சரி பாப்போம். அது என்ன தெரியல, கொடூரமெல்லாம் தெரிஞ்ச முகத்தை பார்த்தா கண்ணாடி இருந்தா பார்க்கலாம். ம் சரி, ரெண்டாவது கொஸ்டின் முடிஞ்சுதா?
ஆ சரி சரி, இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. சரியா?
ம் சரி, அது பிரச்சனை இல்லை. நீ உன் பாட்டுக்கு. மூணாவது என்னது?
அடுத்து ஒரு ஈஸியானது. சரியா?
ம் ம்
இடை மெலிந்தது இயற்கை அல்லவா, நடை தளர்ந்தது நாணம் அல்லவா, வண்ண பூங்கொடி பெண்மை அல்லவா, வாழ வைத்ததும் உண்மை அல்லவா.
இது ஏதோ நல்ல பாட்டல, ஏதோ ஒரு நல்ல பாட்டலடா.
டைம் ஸ்டார்ட் ஆயிரும், டைம் ஸ்டார்ட் ஆயிரும்.
இரு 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 இரு, நான் இவ்வளவு வேகமா டைம் ஸ்டார்ட் பண்ணல.
ஆ எல்லாம் ஒண்ணுதான். டைம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஒன் டூ த்ரீ.
ஏதோ ஒரு நல்ல பாட்டலா. என்ன என்ன படம் சொல்லு, என்ன படம் சொல்லு, படம் சொல்லலாம்.
இது கொஞ்சம் பழசு, பழைய பாட்டு.
ஏ படம் படம் சொல்லலாம்.
படம் பெயர்னு எனக்கு தெரியாது.
படம் பேர் தெரியல. என்ன யாரு ஹீரோ?
பழைய பாட்டு, பழைய பாட்டு.
ஹீரோ யாரு? ஹீரோ யாரு?
அந்த ஜெய்சங்கர் எனக்கு அவ்வளவா தெரியாது.
ரொம்ப எம்ஜிஆர் காலத்து வீடியோ.
ஆமா, கொஞ்சம் பழசு, கொஞ்சம் பழசு. அவங்க யாருக்காவது தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.
தாமரை.
சரி, one two three four five six seven eight nine ten.
ஐயோ, எனக்கு இந்த பாட்டு தெரியுமே தனியா. சரி ரைட்டு, ஸ்டார்ட் பண்ண. என்ன பண்ண?
அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம் நான் எழுதுவதென்னவென்றால்.
மான்விழியே நான் எழுதியது என்னவென்ற
அந்த பாட்டு சரியாமா? எத்தனை கேட்டிருக்கேன்? மூணு கேட்டிருக்கேனா?
அன்புள்ள மான்விழியே ஆசையில் ஓர் கடிதம்.
பாத்தீங்களா எவ்வளவு ஈஸி பாத்தீங்களா?
ரைட் ஓகே. என்ன மூணு
புளி மூட்டை தூக்கி பார்த்தேன், இப்போ பூ மூட்டை தூக்க போறேன்.
இந்த புளி முட்டை பூ முட்டை எல்லாம் செல்லாது, நல்ல பாட்டு சொல்லு.
இளஞ்சிறுக்கி உன்னை முறுக்கி நான் அருண கயிறாக்க போறேன்.
என்ன முடிக்க அருணகிராக்க போறாளா?
என்னடா இது? என்ன பாட்டு இது? என்ன படம்? யாரு ஹீரோ?
தனுஷ்.
ஏய், இது இந்த திருச்சிற்றம்பலம் இப்போ வந்து அந்த படம் தானே?
இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி உள்ளது.
இதுக்கு முன்னாடியா? இப்ப பாட்டை ஒழுங்கா பாடு.
புளி முட்டை தூக்கி பார்த்தேன், இப்ப பூ முட்டை தூக்கி
ஃப்ரெண்ட்ஸ், இவளுக்கு வந்து பாட தெரியல சரியா. இவ வந்து அந்த பாட்டை வந்து சும்மா லிரிக் சும்மா நீ வா டயலாக் மாதிரி வாசிக்க, வேற எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
சே, அப்படிதான் பாடுறேன், கரெக்டு தான். இப்ப அந்த பாட்டு அப்படிதான் வந்து இருக்கும்.
புளி மூட்டை. சரி, அந்த டிவில வாசி இருக்கா என்ன இருக்கா?
புளி முட்டை தூக்கி பார்த்தேன், இப்போ பூ முட்டை தூக்கி இளஞ்சிரிக்கி உன்னை முறுக்கி என் அருண கைதாக்க போறேன்.
ம். புளி மூட்டை. அதான் அருணகிரி ஆக போறியா, வேற என்ன இதுல சொல்ல என்ன இருக்கு? சரி, ஆக ரெடி, அவ்வளவுதான். இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது, இதெல்லாம் கஷ்டமானது.
ஆத்தாடி ஆத்தாடி செம்பருத்தி அந்த பாட்டு.
இந்த பாட்டே எனக்கு சரியா தெரியாது தனியா. இதெல்லாம் நான் சரி, நான் அடுத்த கேம்ல பாத்துடுறேன். நான் வந்து சரி, நான் வந்து சரி, நம்ம ஒய்ஃபுக்கு வந்து பா ஒண்ணு ஈஸியான ஃபேமஸான பாட்டு எடுத்தா அவ எல்லாமே எனக்கு கஷ்டமான பாட்டு எடுத்திருக்கா. இனி நான் அடுத்த கேம்ல நான் பாத்துடுறேன்.
அப்படியா?
எல்லாமே டஃப்பான கொஸ்டின் தான் இனி.
சரி, நான் அடுத்த ஒரு ஈஸியானது, இது கரெக்டா சொல்லிடுவாரு.
சரி,
சரியா?
கண்ணை மூடிட்டுமா? அப்பதான் எனக்கு ஈஸியா கண்டுபிடிக்க முடியும்.
காதலிக்க அப்படியா? சரி, காதலி.
அப்பதான் அந்த அப்படி இன்வால்வ் ஆகி அப்படி உள்ள போவேன். சரி,
சரி, ஆரம்பிட்டா? காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி த வாவாத்தி, உசுரையா உசுர தார கைமாத்தி,
சொல்லி தாரேன் பாபாத்தி, எடுத்து வச்ச அள்ளி ஓ உசுரையே உசுர தாரகை மாத்தி அடியாத்தி ஒன்னு
தீரு என்ன ஃபீலு ஒன்னால நான் ஃபெயிலு, குடிக்காம ஓட்டுன ரயிலு இனிமே நீ வாழு.
இனிமே நான் உன் ஆளு. அது ஸ்டார்டிங் ஏதோ எனக்கு தெரியும் அந்த பாட்டு.
ஆ படிங்க.
அடியாத்தி இது என்ன ஃபீலு, ஒன்னால நான் ஃபெயிலு, முடிக்க ஓட்டு
டடரன் டடரன் வந்துட்டு
வந்துட்டு ஆனா வரல.
வரலையா?
அந்த ஸ்டார்டிங் வர முடியும். அந்த பாட்டு நல்லா தெரியுமே.
ஆ நல்லா தெரியும்ல, அடிக்கடி பாடுவீங்கல்ல, அதனாலதான் நான் இதை எடுத்தேன். சரியா?
என்ன பாட்டு ரம்யா?
அதனாலதான் உங்களுக்காக தான் மாம் நான் இதை எடுத்தேன்.
எனக்காக எடுத்தான ஸ்டார்டிங் வர முடியல.
நான் இன்னொரு தடவை பாடட்டுமா?
ஆ, ஒருக்க பாடுமா.
காதலிக்க கைடு சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, என் உசுர உன் உசுர தார கைமாத்தி,
காதலிக்க கைடு இல்ல சொல்லித்தார. பாட்டோட ஸ்டார்டிங் அதானே இல்லையோ? சரி, ஸ்டார்டிங் சொல்லு.
ஒரு தல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த.
சரி, ரைட்டு. இந்த
சரி சரி, அழக்கூடாது சரியா? ஓகே,
அப்படி ஒரு லாலிபாப் தந்தேன்னா அப்படி வரல, அவ்வளோன்னு வச்சுக்கலாம்.
அப்படி வச்சுக்கலாமோ?
நீ நல்லா பூசிருப்பா, எனக்கு தெரியுது.
சரி, ஆமா, ம் சரி, ஓகே.
சட்டெல்லாம் துவைச்சு தந்துரு, எல்லாம் இதாக்கிருப்பா பவுடர். ஆமா, நீ தானே இது பண்ணியிருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னா நான் வந்து எல்லாமே ஈஸியான பாட்டு எடுத்திருக்கேன்.
என்னன்னா நானும் ஈஸியா தான் வச்சிருந்தேன்.
அவ வந்து எல்லாம் கஷ்டமான பாட்டு எடுத்திருக்கா. என்ன நான் வந்து இனி அடுத்த கேம்ல பார்த்துடுறேன். உனக்கு வந்து எல்லாமே கஷ்டமான பாட்டு.
டடரன் டடரன். எனக்கு
சரி, இப்ப நான் எத்தனை சொன்னேன் கரெக்டா? ரெண்டு சொல்லியிருந்தேன், மூணு தப்பா?
நீங்க ரெண்டு கரெக்டா சொன்னீங்க, நான் மூணு கரெக்டா சொன்னேனா?
நீ நீனும் ரெண்டு தான் கரெக்டா சொன்ன நினைக்கிறேன்.
என்னதெல்லாம் சொன்னேன்?
நீ ஏதோ ரெண்டு சொன்ன, அதெல்லாம் ஞாபகம் இல்லை.
ஆமா, நானும் ரெண்டு தான் கரெக்டா சொன்னேன்.
நீ ரெண்டு, நான் ரெண்டு சொல்லியிருக்கேன். மூணு மூணு ஆறு பத்து. சரி, ஓகே. அடுத்த கேம்ல வந்து சூப்பரா, இதோட சூப்பரா நான் ஜெயிச்சு காட்டல.
ஓகே.
நான் ரமேஷ் இல்லடா.
சரியா?
நான் இதே மாதிரியே நிறைய உங்களை பூசல, நான் சரண்யா இல்ல.
நான் இதே மாதிரி அவளுக்கு நிறைய எடுத்து இப்படி இப்படி பூசல நல்லா பாப்போம். சரியா?
நீங்க என்ன ரொம்ப கொடூரமாக்கிட்டு இருக்கீங்க மட்டும் எனக்கு தெரியுது.
கொடூரமெல்லாம் ஆக்கல, நல்லா தான் இருக்கேன். எனக்கு தான் ரொம்ப இதா இருந்த மாதிரி தெரியுது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேமை பொறுத்தவரையில நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம் சரி, ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
இந்த கேம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா? உண்மையான கமெண்ட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போல ஒரு அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மறுபடியும் சந்திப்போம்.
பார்க்கலாம்.
எல்லாத்துக்கும் tata, bye bye, super, tata.
Bye bye.